அது அவர்
சொல்லு.
இல்ல இல்ல, அதாவது காலம் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து இப்ப கட்சியில இருக்கேன் இல்லைன்னா எதுவுமே நான் சொல்ல. இன்னைக்கு நான் ஒரு நடிகனா நான் இருக்கேன். என்னோட சர்வேல வந்து நடிகன், அந்த நடிகர்களுக்கு வந்து இன்னைக்கு பூஜை போடுறாங்க, என்னை வச்சு ஒரு 4 படம் எடுப்பாங்க, நான் அது எனக்கு அதுல சம்பளம் வரும், நான் ஒரு சர்வேல ஆகும். அந்த சர்வேலுக்கு இன்னைக்கு எனக்கு சினிமா தேவை. அரசியல் போயிட்டா நீங்க சோறு போடுங்கன்னா சொல்லுங்க, நான் அரசியல் போறேன்.
அண்ணா, ஒரு 3 மாசம் முன்னாடி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, என்ன வந்து ரொம்ப தப்பு தப்பா எழுதுறாங்க, ரொம்ப விமர்சிச்சாங்க, அவங்களை பத்தி நான் கவலைப்படுத்தணும். இப்ப வந்து அது மாதிரி நடக்குதா? ஏன்னா இப்ப அந்த மனநிலை மாறிட்டீங்களா?
ஏன் நான் வந்து தேவையில்லாத விஷயத்துல வந்து தலையிட வேணாம், தேவையில்லாத விஷயங்களை கமெண்ட் பண்ண வேணாம், அது மாதிரி ஒரு சார்ந்த விஷயங்கள் படம் நடிக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால இனிமே நான் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப காமனான படங்களா இருக்கும். அது யாரை சார்ந்து இருக்காது, காமனா இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நான் சொல்ற விஷயம். அதனால காமனா இருக்கும். அதனால என்னை இப்ப எனக்கு ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அது என்ன மட்டும் அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஷூட்டிங்ல
அது என்னோட மனைவி, என்னோட குழந்தைகள், எனக்கெல்லாம் இப்பதான் சின்ன குழந்தைகள் எல்லாமே, ஓகேங்களா? அப்போ அவங்க வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்போது வந்து அதோட பெயின் வந்து சரி நான் தைரியமா நின்றுவேன். ஏன்னா ஃபேமிலியில சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது அடுத்த கட்டம் அப்படிங்கிற போது அது கொஞ்சம் சர்வேலுக்கு ரொம்ப இடிக்கும். அதனால இன்னைக்கு ரொம்ப யோசிச்சு நான் ஒரு நடிகனா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது மொத்த ப்ரெஸ்ஸுக்குமே தெரியும். என்னோட நடிப்பு திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
அண்ணா, தயாரிப்பாளர் சங்கம் வந்து
நல்ல நடிகனா இல்லையா அப்படிங்கிறது வந்து ப்ரெஸ்ஸுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களே சில விஷயங்கள் சில படங்கள் என்னோட கேரக்டரை பாராட்டியிருக்காங்க, இது பண்றேன். ஸோ அதை நான் வந்து ஒரு பிளஸ்ஸா வச்சு இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணணுங்கிற முடிவுல.
அண்ணா தயாரிப்பாளர் சங்கம் வந்து 1ஆம் தேதிக்கு மேல ஸ்ட்ரைக் பண்ணணும் முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா நீங்க இன்னைக்கு பூஜை போட்டிருக்கீங்க.
இல்ல அதுதான் நான் பூஜை இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லும் போது அவங்களோட நாம்ஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஷூட்டிங் ஷெடியூல வச்சுப்போம்னு தான் சொன்னேன். நான் தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்திருக்கேன், எனக்கு தெரியும்.
பூஜையே போட இல்ல.
தினேஷ் ஃபோன் பண்ணாரு, பூஜை கார்டு வந்தோடனே அவங்க ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன் ஆரம்பிச்சாச்சு, உங்க நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் பண்ணிப்போம்னு சொல்லி.
விஷால் சார் சொன்னாரு என்னன்னா, இந்த
இது
ம் ஆமா ஆமா.
இந்த எலெக்ஷன் சாரி ஸ்ட்ரைக்கு தேவையே கிடையாது, படம் எடுத்துடுறாங்க, அதை வந்து அவங்களால ரிலீஸ் பண்ண முடியலன்னு அந்த ஆதங்கத்தினால வந்து இது மாதிரி ஸ்ட்ரைக்கை வந்து எல்லாமே பேசி உண்டாக்குறாங்க, இது தேவையே கிடையாது சொல்லிட்டு தலையில தான் சொல்லியிருக்காரு. அது உங்களோட கருத்து?
அவர் நடிகர் சங்கத்துலன்னு சொல்லியிருக்காரு. நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருந்திருக்கேன். ஸோ சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகிறனால தான் இவங்களும் அந்த ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்துருக்கோம் எவ்வளோ நான் வந்து ஆல்மோஸ்ட் என்ன நான் ஈசி மெம்பராக இருந்திருக்கேன், துணைத் தலைவராக இருந்திருக்கேன். பர்சனலாக எனக்கு தெரியும் அஃபெக்ட் ஆகிறனால தான் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. சில விஷயங்கள் ஒத்து போகாமல் இருந்திருக்கும். கியூ பிரச்சனை இருக்குது, இன்னைக்கு இருக்குது, ஆர்டிஸ்ட் விஷயங்கள் இருக்கு. ஏன்னா பல ஆசிரியர் ரெட் கார்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் ஒத்துழைக்காத போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றாங்க. அதாவது வரிசையா படமா எடுத்து, இப்ப நீங்க சொன்னீங்களே சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல, பெரிய படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல, ஓகேங்களா? இன்னைக்கு சின்ன படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு 150 கோடி பிசினஸ் ஆயிருக்கு. சின்ன படங்களும் ஜெயிச்சிருக்கு, ஒரு நல்ல வசூல் ரீதியை கொண்டு வந்திருக்கு. ஸோ இதை வந்து சின்ன படமோ வேற்றுமை இல்லாம எல்லா படமும் எல்லாரும் எடுக்கணும்.
அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும், அதுக்காக தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. It's kind of a control. படம் எடுக்கக்கூடாதுன்னு விஷயம் கிடையாது, இது ஒரு கண்ட்ரோல். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ரி படம் தான், ஓகேங்களா? ஒரு சின்ன படத்தோட ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி, ஓகேங்களா? அப்ப இந்த படத்துக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு, இந்த படத்துக்கு ஒரு பிசினஸ் இருக்கும், இந்த படத்துக்கு ஓடிடி, சேட்டலைட், டிஜிட்டல் இதுக்குன்னு இருக்கும். ஆஸ் ஆர்டிஸ்டா எனக்கு எவ்வளவு பிசினஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் போடுவாங்க.
ஆனா நாலு நடிகர்களை வச்சு தான் இந்த ஸ்ட்ரைக்கே ஸ்டார்ட் பண்ண. dhanush, simbu, yogibabu, kamalhaasan உட்பட இவங்க 4 பேர் தான் தமிழ் சினிமாவா? இவங்களுக்காக ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஏன் அவங்க 4 பேரை கூப்பிட்டு பேசக்கூடாதா?
இல்ல, இதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணணும் அவன் யார் சொன்னா உங்களுக்கு?
அவங்க சொன்னதே தனுஷை வச்சு தான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்.
இல்லைங்க, அது வந்து அதான் சொல்றேன்ல, சில இது இன்னைக்கு நடந்த விஷயம் கிடையாதுல்ல, பல வருடங்களாக அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. சில விஷயங்கள் கிளாரிட்டிக்காக பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதை பத்தி எனக்கு டீட்டெயிலா தெரில. இப்போ நான் போஸ்ட்ல இல்லாதனால எனக்கு தெரியல.
நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் ஒத்துமையா இருக்கா தமிழ் சினிமாவில்?
இப்போதைக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சினிமாக்காரவங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதானே? இன்னைக்கு இப்படி பேசுவோம், ஈவினிங். ஆனா இதுல வந்து யாருமே வந்து எதிரியோ நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பர்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து உங்களுக்கு சினிமாக்காரன்னு நீ என்னோட நீங்க ஜாஸ்தியா பாக்குறீங்க டெய்லி, ஓகேங்களா? எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிட்டு போவோம். காலை ஈவினிங் ஆனா கையை கொடுத்துட்டு போயிடுவோம். இதுல யாருமே அப்படி கிடையாது.